அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சாமியை பற்றியே தெரியாது. அடுத்தவங்க கும்பிட்றதுக்கு லைனில் நிற்பான். இவன் ஒரு மணி நேரமாக அதை பார்த்துக்கிட்டு நிற்பான், தூக்கி போடலாமா நிற்பிட்டு. நல்ல தரிசனம், சிலையை பார்த்தா நல்ல தரிசனம். சாமியை தரிசிக்க முடியுமாப்பா? சாமியை எவனால் தரிசிக்க முடியும்? எவனுக்கு மனம் இல்லையோ அவனால் மட்டும்தான்ப்பா தரிசிக்க முடியும். மனம் இருக்கிறவங்கெல்லாம் சிலையை தான் தரிசிக்க முடியும். அதனால தான் சொன்னான் சித்தர்கள்லாம், சாவை கொல்றா மனசன்னா. அப்போ மனசை கொன்னா என்னடா இருக்கணும்? அப்பா தெரியாது, அம்மா தெரியாது, வீடு தெரியாது, சொந்த பந்தம் தெரியாது, கடவுள் மட்டும் தெரிய வேண்டான்னு. ஆனால் மனசுக்கு வரையும் கடவுள் மறைஞ்சிட்டு வேண்டாம், சொந்த பந்தங்கள் மற்றதெல்லாம் தான் இந்த அடையாளம் தெரியும். அதனால் தரிசனம் இங்கே கூட முருகர் கோயிலுக்கு வந்தால் ஆடி மாதம் வந்தீங்கன்னா எல்லாம் அங்கே மொட்டை அடிக்கிறாங்க. நிறைய மொட்டைங்க வருங்க.
ஆமா.
ஆடி மாதம் மொட்டையை அடிச்சுட்டு ஆடி மாதம் சாமி சிங்காரிச்சு வச்சுடுவோம். அப்போ எல்லோரும் நல்ல தரிசனம், தேங்காய் தேங்காய் உடைக்க ஐயருக்கும் அன்றைக்கி 4 ரூபா வருமானம் உண்டு. நல்ல தரிசனம் பார்க்குறாங்க. திருப்பதியில் மட்டும் அந்த தரிசனம் கிடைக்கிறது இல்லை.
ம், ம், ம்.
ஏன்னா திருப்பதியில் மூலையில் மூலஸ்தானம் இருட்டாகவே இருக்கும்.
ஆமா.
நீ அங்கே உள்ளே போகும்போது அந்த படி தடிக்கிட்டு போட்டு அதை பார்த்துக்கின்னு தாண்டி கீண்டி போவேன். இன்னாண்ட சுற்றி வரும்போது ஜருகண்டி இன்னும் வச்சு வெளியே வச்சு விட்டுருவான். அதனால் என்ன பண்ணிட்டான், 3 நாள் அங்கே ரூம் போட்டுக்கினே தங்கி பார்ப்பான். மற்ற கோயிலில் போனால் ஒரே நாளில் பார்த்துட்டு வந்துடுவான். ஏன்னா தரிசனம் பார்த்துட்டாங்க, அங்கே தரிசனம் கிடைக்கல. அதனால் திரும்பி திரும்பி திருப்பதிக்கு போவான். மற்ற கோயிலுக்கு ஸ்ரீரங்கத்தில் போனால் திருப்பதியை விட 10 மடங்கு பெருசு அது.
ஆமா, ஆமா.
அங்கே எவனா தரிசனம் பண்ணுறான்னா பற்றியா? ஏன்னா அங்கே சாமி தெரியுது.
ஆமா.
எல்லா பொருளும் மரப்பாக இருக்கிற வரைக்கும் மரியாதை. ஓப்பன் ஆச்சுன்னா மரியாதை போச்சு. பெண்ணுக்கு துணி போடுறத மரப்பாக இருக்கிறது தான் காமம் இருக்கும். அந்த துணி இல்லாமல் ஒரு பெண்ணு பண்ணாலும் எவனும் ஆம்பளை திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
ம். ஆமா.
எல்லாமே மரப்பாக இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை.
ம்.
அது வெளிச்சத்துக்கு வந்ததுன்னா அதனுடைய மரியாதை போயிடும். இப்போ என் மரியாதையும் போயிடுச்சு காலையிலேருந்து.
ம்.
சொல்லு, ஒண்டியாக பார்த்தா தீர்க்க தரிசனம், கூட்டமாக பார்த்தீங்கன்னா தரிசனம்.
தரிசனம்.
ஏன்னா இப்போ யாரும் இல்லைன்னா நீ நானும் பேசணும்னா ரொம்ப டீப்பாக பேசுவோம் இல்லையா?
ஆமா.
இது தீர்க்க தரிசனம். எல்லோரும் இருக்கும்போது டீப்பாக பேச முடியாது, மேல்ட்டோட பேச, இது தரிசனம். தாந்திரிகம்ன்றது ஏமாத்துறது, சொல்லி வார்த்தையாலேயே.
மந்திரம் சொல்றது.
தந்திரம்.
தந்திரம்.
அந்த தந்திரம்னு சொன்னால் உனக்கு புரிஞ்சிடும். அதனால் அதை தாந்திரிகம்னா புரியாது.
தாந்திரிகம்னு சொல்றது.
அதனால் தந்திரத்தை தாந்திரிகம்னு சொல்லுவான். மந்திரம் உச்சரிப்பு, அவன் உச்சாடனம் பண்ணி வச்சிருப்பான். அதை அடுத்தவனுக்கு செய்வான். இப்போல்லாம் மந்திரம் செல்லாது. ஏன்னா முன்னெல்லாம் ஒரு மாந்திரிகவாதின்னா அவன் எப்படின்னா, யாருக்கு மந்திரம் பண்ண போகிறானோ அவனுடைய துணி எடுத்துன்னு வர சொல்லுவான், அவனுடைய ராசி கேட்டுப்பான், அவனுடைய வயசை கேட்டுப்பான், இதெல்லாம் கேட்டுக்குன்னு மந்திரம் பண்ணுவான்.
அப்போ அது பளிச்சிடும்.
ம். ம்.
அவனுடைய நேரம் பார்ப்பான் முதல்ல, இவனுக்கு பண்ணால் பலிக்குமா பலிக்காதா, அதனால தான் அதெல்லாம் கேட்குறது.
ம். ம்.
அப்போ அதை பார்த்து இவனுக்கு பலிக்கும், இவனுக்கு பலிக்காதுன்னா அவன் சொல்லுவான் செய்ய முடியாதுன்னுவான், பலிக்கும்னா செய்திருவான்.
ம். ம். ம்.
இப்போல்லாம் அப்படி கிடையாது, துட்டு குத்தின்னா செய்வான். அதனால் எந்த மந்திரமும் இப்போ பலிக்காது.
ஆமா. ஆமா.
அதனால் நீங்கள் ஏன் அதெல்லாம் போட்டு குழப்பின்னு இருக்கிறீங்க?
இல்ல அது.
தாந்திரிகன்னா வார்த்தையாலேயே சொல்லி ஏமாத்துறது.
ம்.
இப்போ டாக்டர்கிட்ட போனால் சில டாக்டருங்க உடம்பு சரியில்லை வைத்தியம் பண்ணுறாங்க.
ம்.
இந்த சில டாக்டருங்க மனோ தத்துவ ரீதியில் பேசுகிறாங்க, ஆழ் மனசு கூட.
ஆமா.
இது தாந்திரிகம். இப்படி பேசி உன் மனசை மாற்றுறது அது வேறு, மெஸ்மரிஸ்டம் வேறு. அது வந்து பேசவே வேணாம், பார்த்தாவே நடக்கும்.
ம். ம்.
ஹிப்னாட்டிசம் மெஸ்மரிஸ்டம் அது ரெண்டு இருக்குது.
ம். ம்.
அது அவன் பல காலம் பழகணும். அத்தை சும்மா போய் நான் கையை காட்டினா நின்ற மாட்டார்.
ம்.
சாமியாருங்க நிறைய பேர் இப்போ அப்படி தான் செய்கிறாங்க. ஏன் வராதுன்னு சொல்கிறேன்னா, இப்போ இங்கே வந்து போகிற மக்களே இன்னும் தெளிவடையலை.
ம்.
ஆனால் இங்கே வராத மக்களுக்கு நம்ம வந்து சொல்கிறது உண்மையை மட்டும்தான் சொல்கிறோம். இவங்களே தெளிவடையிலையே, இவங்களே அந்த பாதையில் பயணம் பண்ண முடியலையே. அப்புறம் ஒன்றும் தெரியாத போய் உக்காந்திங்கன்னா அதை ஏமாந்து தான் போவான்.
ம்.
எப்பவுமே ஊரில் கெட்டவனுக்கும் 10 பேர் இருப்பான், நல்லவனுக்கும் 2 பேர் இருப்பான்.
ம்.
இல்லை, இப்போ நம்ம வந்து ஏதோ நல்லதை பேசுறதால ஒரு 500 பேர் 1000 பேர் இருக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
கெட்டதை பேசுகிறதுல 1,00,000 பேர் உட்காந்துங்கிறானே.
ஆமா. அதுதான், அதுதான்.
அப்போ மனம் எதை விரும்புதோ அதுக்கு அவன் பயணம் பண்ணுறான். இதனால் அவன் தெளிவடைவானா?
ம்.
தெளிவா அவனுக்கு அது தெளிவாக இருக்குது.
ம். ம்.
நமக்கு இங்கே வரவங்களுக்கு இது தெளிவாக இருக்குது.
ம்.
இதை தெளிவுன்னு இங்கே வராங்க, அங்கே போகிறோம் அது தெளிவுன்னு. நமக்கு எதுக்கு அது? இன்னொருத்தங்க கதை, நம்ம கதையை பார்க்கலாம்.
ம்.
வாசி யோகம்ன்றதை ஒருத்தனால மனுஷனால் சொல்லிக் கொடுக்க முடியாதுப்பா.
ம்.
மூச்சு வாசியாக மாறணும் இவனுடைய செய்கிற பாடத்தை வச்சு.
ம்.
வாசி யோகம்னு தனியாக போய் சொல்ல முடியாது. வாசின்னா மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன் பேச முடியும். மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் இன்னொருத்தனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.
ம். ம்.
வாசின்றது பேசாதது, மூச்சுன்றது பேசாதது.
ம்.
அப்போ பேசாத இடத்துலேருந்து நீ பேசாத விஷயத்தை எப்படி சொல்லிக் கொடுப்ப? இதை ரொம்ப தெளிவாக கேட்குறார் வள்ளலார்.
ம். ம். ம்.
வாசி வாசி என்று பேசுகின்றார், வாசி என்ன பேச கண்டார்னு.
ம்.
மூச்சு வந்து நீ என்ன போகணும், என்ன செய்யணும், என்ன பண்ணணும், எப்படி போகணும்னு எல்லாத்தையும் சொல்லும்.
ம்.
வாசி சொல்லாது.
ம்.
அவ்வை சொல்லுது வாசி வாசி சிவாசி. அது சிவா வாசின்றது எப்படின்னா கடவுள் நிலையில் நிற்கிறது.
ம்.
அந்த கடவுள் நிலையிலேருந்து மனுஷங்கிட்ட பேச முடியாது. அடுத்தவனுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்?
ம்.
இது எதுவாக அவங்க பண்ணிங்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிச்சுன்னு போட்டுமே, நமக்கு என்ன போச்சு?
ம்.
சாமி, நம்ம இப்போ இந்த யோக பாதைக்கு வந்திருக்கிறோம்.
சரி,
இது நாங்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது இப்போ செஞ்ச கர்மமா இல்லை முன் இதில் செஞ்ச பாவமா?
முன்பிறவியினுடைய பாவம் அதை தீர்க்கறதுக்கு வந்துக்கிற இப்போ.
அதான் சாமி.
அதை தீர்த்துடு.
ஆ சரி சாமி.
அடுத்த பிறவி சுத்த பிறவியாக இருக்கும்.
சரி சாமி.
ஏன்னா கடவுளை மனுஷன் ரெண்டு விஷயத்தில் தேடுவான்.
ம். ம்.
ரொம்ப சொத்து சோகம் தெரிஞ்சுமா கடவுள் எனக்கு இவ்வளோ கொடுத்தாருன்னுவான். இல்லைன்னா உதப்பட்டு சாகும்போது கடவுளே என்னையே அப்படி உதப்பட்டுற கூடாதுன்னும்.
ஓகே சாமி.
மிதமாக இருக்கும்போது கடவுளை கும்பிட மாட்டான்.
ம்.
உனக்கு 1000 கஷ்டங்கள் வந்திருக்கும். சரி இப்படியாவது என்னால் ஏதோ ஒருத்தன் கத்தி கிடக்கிறான் பைத்தியக்காரன் மாதிரி, அங்கே என்ன போகலாம், போய் ஏதாவது ஒரு நிம்மதியை தேடலான்னு வந்திருக்கிற.
இல்லை சாமி, இது பார்த்ததுல ரொம்ப தெளிவாக இருக்கிற சாமி பார்த்ததுல.
அதை தான் துன்பம் வரும்போது தான்.
ஆ.
அதனால தான் சொன்னான் கண்ணதாசன் ரொம்ப அழகாக இருக்கும்.
ஏன்னா இது என்னுடைய சந்தேகம், அதனால நான் கேட்டேன்.
கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொன்னான். பட்டினத்தார் வள்ளுவர் சொல்கிறாரு, துன்பம் வரும்போது நகுக, எப்போ துன்பம் வருதோ அப்போ சிரிடான்னாரு.
ம். ஆமாம் சாமி.
அதனால் கண்ணதாசன் கேட்டான், ஏன்னா துன்பம் வரும்போது எப்படியா சிரிக்க முடியும்? அவன் தான் அதை பற்றி யோசித்து பண்ண அழுதுன்னுக்கிறானே அப்படின்ட்டு.
ம்.
அதனால் கண்ணதாசன் கேள்வி கேட்குறான், பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு? துன்பம்ன்றது ஒரு பாம்பு மாதிரி, அது கடிக்கும்போது எப்படா சிரிப்பு வரும்? இது என்ன பட்டினத்தாராடா ஒரு மனுஷன்? கீழ் பக்கத்தில் இருக்கிற கரும்பு தித்திக்கும், மேல் பக்கத்தில் இருக்கிற கரும்பு உப்பு கரிக்கும். ஆனால் பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு இனிக்கும்.
நிற்கும்.
அவர் மகானு, இவன் மனுஷன், இவன் எப்படா துன்பம் வரும்போது சிரிப்பானா? அப்போ இந்த துன்பம் வரும்போது தான் நீ இந்த பாதையை தேடின, யூடியூப்பை பார்த்தா ஏதோ ஒரு பைத்தியக்காரன் கத்திங்கிறான், அங்கே போய் பார்க்கலான்னு வந்த.
ம். துன்பமெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி என்னுடைய வாழ்க்கையில்.
இனிமேல் போட்டோம், போனதெல்லாம் போட்டோம், இனிமேல் உன்னை தேடு, கடவுளை தேடுறதெல்லாம் மறந்துடு, உன்னை தேடு, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ, உன் துன்பமெல்லாம் போயிடும்.
நான் எப்பயுமே நார்மலாகவே இருப்பேன். இல்லை ஒன்றும். ஆ. கடவுளை நான் எப்பயுமே தேடுறதே இல்லை சாமி. ஆ. சரி சாமி. 3 உபதேசம் வாங்கியிருக்கேன்.
சந்தோஷம்.
சரி.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
ஒன்றும் இல்லைங்கய்யா, இப்போ ஆசிரமத்தில் நிறைய பிரச்சனைங்க நடந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம்
இதில் என்னன்னா, இப்போ நல்ல இதில் இருக்கிறவங்களுடைய மனநிலை வந்து புரிதல் வந்துடுது.
ம் ம் ம்
இப்படி தான் நம்ம பொறுமையாக இருக்கணும், இது வந்து இது நம்ம கடந்து போகிற காலம், இது இது வந்து இது நமக்கான காலமே கிடையாது, இது ஐயாக்கான காலம், ஐயா வந்து ஒரு வருங்காலத்தை நமக்கு உருவாக்குறாரு அப்படின்ற மனநிலை எல்லா சீடர்களுக்கும் வரணும்.
ம் ம் உருவாக்குறாரு. ம்.
ஆனால் நிறைய பேர் வந்து கொஸ்டின் வந்து அடுத்த மாதம் பௌர்ணமி இருக்குமா, அடுத்த மாதம் வருவோமா, இப்படியே அந்த கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு ஒரு பதிலை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. இன்னும் ஸ்ட்ராங்காக ஒரு வாட்டி அதை சொல்லிடுங்க ஐயா. ஃபஸ்ட்டு கேள்வி அதுதான், நீங்கள் சொல்லிடுங்க அது.
இதுக்கு பதில் ஒன்று தான். அதில் நாம் வந்து பொறுமையாக தான் இருந்தாகணும். ஏன்னா இது வந்து நாட்டாம பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி பஞ்சாயத்து பண்ணி முடிக்கிற விஷயம் இல்லை.
சரி.
நம்ம ஆசிரமத்தோட நலன் முக்கியம். அதுக்காக நாம் கொஞ்சம் தள்ளி தான் நம்ம சண்டை கிண்டை போட்டுலாம் இதை வாங்க முடியாது. அதனால் நியாயப்படி, தர்மப்படி, சட்டப்படி நம்ம என்ன பண்ண முடியுமோ அதுக்கான போராட்டத்தில் தான் இருக்கிறோம். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைம் எடுக்கும்போது என்ன ஆகும்னா சில காலம் காத்திருந்து தான் ஆகணும். ஏன்னா ஒரே நாளில் தீர்ப்பெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. அப்போ கொஞ்சம் நாள் ஆகும். அந்த கொஞ்ச நாள் வரைக்கும் நாம் பொறுமையாக தான் காத்துட்ருக்கணும். ஆசிரமத்தில் என்னென்ன நடக்குதுன்றதை அப் டு டேட் உங்களுக்கு வந்து அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அதனால் யாரும் பதட்டப்பட வேணாம். ஐயோ நம்ம ஆசிரமத்தில் எப்படி இருந்த ஆசிரமம், எவ்வளோ அமைதியாக எவ்வளோ சந்தோஷமாக இருந்த ஆசிரமம் இப்போ இப்படியெல்லாம் ஆகுதேன்னு நிறைய பேருக்கு வேதனை வரும். அது இயற்கை தான், அதை தவிர்க்க முடியாது. ஆனால் காலம் சில வேதனைகளை நம்ம கொடுத்து தான் ஆகும். அதுக்கு சில விலைகள் கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் நேரம் தாண்டி போனால் கூட நாம் இந்த நியாயத்தை நமக்கு கிடைச்சே தீரும். அதனால் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேணாம். ஆனால் கொஞ்சம் காலம் காத்திருந்து தான் ஆகணும். அது ஒரு சில மாதங்கள் ஆகும். இது இப்படியே போகணும், யாரும் எந்த வருத்தம் பட வேணாம். ஒரு சில மாதங்கள் ஆன உடனே இது கண்டிப்பாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக நல்லபடியாக முடிஞ்சு பழையபடி ஆசிரமம் சீரும் சிறப்பாக நடக்கும். தடுமாறி போன மனங்கள் கூட நம்மளுடைய செயல்களை ஏற்றுக்கின்னு அவங்களும் நல்ல வழிக்கு வரத்துக்கான வாய்ப்புகளை நம்ம குருநாதர் ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம யாரையும் விரோதியாக பார்க்கறது இல்லை. விரோதியாக பார்க்க வேண்டிய அவசியத்தில் நம்ம இல்லை, அந்த நிலைமைக்குள்ள நாம் இல்லை. அதனால் எல்லார் மனங்களும் மாறும். கூடிய சீக்கிரம் ஐயாவை நம்ம கொண்ட குறிக்கோளை அடையக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு சிறப்பாகவே இருக்குமா. அதுக்கு சில மாதங்கள் மட்டும்தான், ஒரு சில மாதங்கள் நம்ம கொஞ்சம் காத்திருந்து தான் ஆகணும். நம்ம எல்லாருக்குமே ஆசிரமத்தோட நிகழ்ச்சிகள் என்ன நடக்குதுன்னு தெரியல, அங்கே என்ன நடக்குது தெரியலப்பான்னு உங்களுக்கு தெரியலன்னு கவலை இருந்தால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஆசிரமத்தோட சேனல்கள் தனியாக இருக்குது. அந்த சேனல்களில் பார்த்தீங்கன்னா தான் ஆசிரமத்தில் அப் டு டேட் என்னென்ன நடக்குதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும். அப்போ இந்த மனக்குழப்பமே வராது. ஏன்னா இதுக்கு உங்களுக்கு நீங்கள் பார்க்கணும், நீங்கள் இதெல்லாம் கேட்கணுன்னு தான் நம்ம சில விஷயங்கள் பண்ணுறோம். அது உங்களுக்கே போய் சேர மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, ஐயாவோட வீடியோ போட்டால் அது ஆசிரம சேனல்னு ஏதோ சேனல்லாம் பார்க்குறீங்க. முதல்ல அதுலேருந்து வெளியே வந்துட்டு ஆசிரம சேனல்னு ஒரு 4 சேனல் இருக்குது. Brahma sutra kulu spiritual, நித்திய ஜோதி, நித்திய ஜோதி தரிசனம், அடுத்தது அப்பர் டிவி. இந்த 4 சேனலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கரண்ட்டில் ஆசிரமத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்றது உங்களுக்கு அப் டு டேட் உங்கள் வீடு தேடி வரும். அப்போ தான் உங்களுக்கு எந்த குழப்பமும் வராது. அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல கேள்விகளுக்கே இடம் இல்லாமல் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு இந்த 4 சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் போகிறது மட்டும்தான் ஆசிரமத்துலேருந்து வெளியே வர சேனல். மற்ற ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அது தேவையில்லாத குழப்பங்கள் வரும். அது மற்ற எதுவுமே ஆசிரம சேனல் கிடையாது. அதுலேருந்து தயவு செஞ்சு வெளியே வந்துடுங்க. சரிங்களா? நல்லது. ஆத்மா.